நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா முடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், இவ்வளோ நல்லா நீளமாக முடி வளர்ந்துருக்கு.
கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. அப்படி யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, இல்லை எனக்கு மீண்டும் மீண்டும் ஹேர் ஃபால் ஆகுது, பொடுகு வந்துடுச்சு, பேன் தொல்லை இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் இருந்தாலோ, இல்லை இது உங்களுக்கு ஒர்த்தபிளாக இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணம் ரிட்டர்ன் பண்ணுறாங்க உங்களுக்கு. சரிங்களா?
ஓ, அந்த அளவுக்கு சவால் விடுறீங்க.
கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை என்னோட ஹேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கும் லாங்காக இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹேர் வேணும். எங்களுக்கு வந்து சொட்டையாகுது ஒரு சில இடத்துல, ஒரு சிலருக்கு வந்து சீப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இந்த இடத்துல வந்து நிறையா ஹேர் ஃபால் ஆகும். அது எல்லாத்துக்குமே இது நல்ல சொல்யூஷனாக இருக்கும். உடம்புக்கு மேலே மட்டுமே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தால் நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவுகள்லையும் பழக்க வழக்கத்தில் ஒரு சிலதை மாற்றிக்கிட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அலைக்க குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் திருநங்கை அம்மா பார்த்தீங்கன்னாக்கா நபிஷாமா இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா முடியை வெட்டி வெட்டி வளர்த்துனே இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற அந்த ஏர் ஆயில் ரொம்ப ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அடர்த்தியாக முடி வளரும், காடு போல் கொத்து கொத்தாக வளரும். முடி கொட்டுற இடத்துல கூட புது முடி வளரும். அதே மாதிரி புழுவெட்டு இருக்கிற இடத்துல கூட அந்த முடி ரொம்ப அருமையாக வளர்ந்துருக்கு. அது என்னென்ன அதில் மெட்டீரியல் போடுறாங்க, அதை எப்படி காய்ச்சுறாங்க, இவங்களுடைய முடி எப்படி இருக்குது அப்படின்ற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா நபிஷம்மாவுடைய முடியை நீங்கள் பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், முடி எவ்வளோ அடர்த்தியாக நீளமாக அப்படியே காடு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா முடி இந்த அளவுக்கு வெட்டியிருப்பாங்க. இந்த அளவுக்கு வெட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வளர்த்து காமிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்கள் முடி. இவ்வளோ நீட்டமாக அடர்த்தியாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இவ்வளோ நீளம் இருக்குது முடி. தரைக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான், ஒரு 1.5 அடி தான். அவ்வளோ நீட்டு முடி வளர்த்து வச்சுருக்காங்க. இது என்ன ரகசியம், எப்படி இவ்வளோ அழகாக முடியை வளர்த்து வச்சாங்க அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த முடி பாருங்கள், அவ்வளோ முடி இருக்குது பாருங்கள். இவ்வளோ நல்லா பல பல பலன்னு இருக்குது. சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா முடி வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்கள்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், இவ்வளோ நல்லா நீளமாக முடி வளர்ந்துருக்கு. இவங்க இதில் என்னென்ன போடுறாங்க இந்த முடி வளர்க்குற ஆயிலில்? அவங்க சொல்கிறாங்க இந்த ஆயில் வேலை செய்யலனாக்க காசை நான் ரிட்டர்ன் பண்ணுறேன்னு கூட சொல்கிறாங்க. அப்படி சவால் விட்டு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஏர் ஆயில் என்ன மகத்துவ குணம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முடிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பாருங்கள், அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டேன், அம்மா இது காமிக்கலாமான்னு. அதனால தான் நான் அவங்க பர்மிஷனோட தான் இது போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா அடர்த்தியாக இருக்குது, நல்லா அடர்த்தியாக இருக்குது, நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள். இப்போ முடியை பார்த்துருப்பீங்க. இப்போ அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதில் என்னென்ன மூலிகைகள் போடுறாங்கன்றதை கேட்கலாம்.
சாரிங்கம்மா, உங்களுடைய அனுமதி தான் தொட்டேன்.
Okay okay bye.
Okay okay. அம்மா சொல்லுங்கள், இந்த ஆலிஸ் ஹேர் ஆயிலில் என்னென்ன மூலிகைகள் நீங்கள் போட்டிருக்கீங்க? ஏன்னா உங்ககிட்ட தொடர்ந்து நான் வாங்கிட்டு இருக்கோம். என்னென்ன மூலிகைகள் போடுறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு டைமும் நான் சொல்கிற மாதிரி தான் இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கா, இல்லை புழுவெட்டு இருக்கா உங்கள் தலையில், இல்லை அரிப்பு, இந்த மாதிரி பெயின் தொல்லை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த ஹேர் ஆயில் என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இயற்கையாக கிடைக்கிற எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவோட இலை, மருதாணி, அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணியோட சாறு, முக்கியமாக கரும்புள்ளா பழம். எல்லாருக்கும் இது கிடைக்காது இல்லையா? வில்லேஜில் காடுகளில் மட்டுமே கிடைக்கும். ஸோ நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நிறைய அது கிடைக்குது. கீழநெல்லியோட சாறு இருக்குது.
ம்
அப்புறம் நீர் பிரம்மி அதோட சாறு, ஆமாம், அதோட சாரும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு.
ம் ஓ, நீர் பிரமிச்சார் போடுறீங்களா?
நிறைய பேருக்கு இதெல்லாம் என்னன்னு சொல்லி தெரியாது. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் எவ்வளோ யூஸபிள் இருக்குது.
அவரி எல்லாம் கூட போடுறீங்க.
அதில் ஆமாம், எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12-13 வகையான நேச்சுரல் ப்ராடக்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ரெடி பண்ணின ஒரு ஹேர் ஆயில் இது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, இல்லை எனக்கு மீண்டும் மீண்டும் ஹேர் ஃபால் ஆகுது, பொடுகு வந்துடுச்சு, பெயின் தொல்லை இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் இருந்தாலோ, இல்லை இது உங்களுக்கு ஒர்த்தபிளாக இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணம் ரிட்டர்ன் பண்ணுறாங்க உங்களுக்கு. சரிங்களா?
ஓ, அந்த அளவுக்கு சவால் விடுறீங்க.
கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை நேச்சுரல் ப்ராடக்ட்டு நீங்கள் கண்ட கண்ட ஹேர் ஆயில்ஸு சும்மா ஆகும்னா இதை போட்டால் உடனே ஹேர் க்ரோத் வரும், சொட்டையாக இருக்கிற இடத்துல முடி வளரும், அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ வந்து இந்த காலத்தில் நிறைய பொல்யூஷன் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கெமிக்கல் ப்ராடக்டாக தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால எல்லாருக்கும் ஹேர் ஃபால் ஆகி கடைசியில் முடியை நட்டு வைக்கிற மாதிரி, இப்போ நாற்று நடுற மாதிரி இப்போ அந்த இதுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
ம். ஓ, நெட்ட வைக்கிறாங்க.
அதெல்லாம் வேண்டாம். சும்மா எதுக்கு போயிட்டு நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் நம்ம போயிட்டு அதில் வந்து நம்ம ஹேரை வந்து நான் டிரான்ஸ்பிளேட் பண்ணுறேன், முடியை நான் நட்டு வச்சுக்கிறேன், அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. என்னோட ஹேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கும் லாங்காக இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹேர் வேணும். எங்களுக்கு வந்து சொட்டையாகுது ஒரு சில இடத்துல, ஒரு சிலருக்கு வந்து சீப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இந்த இடத்துல வந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகும். அது எல்லாத்துக்குமே இது நல்ல சொல்யூஷனாக இருக்கும். இது மட்டும் இல்லை, ஏன்னா இது மட்டும் நான் யூஸ் பண்ணிட்டேன் எனக்கு எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னா, நம்ம எடுத்துக்கிற ஃபுட்லேயுமே இருக்குங்க. அதுலேயுமே நம்ம உடம்புக்கு மேலே மட்டுமே நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தா நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவுகள்லையும் பழக்க வழக்கத்தில் ஒரு சிலதை மாற்றிக்கிட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன்னா, நல்ல வாரத்துக்கு ஒரு டைம் கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கடையில் போனால் நமக்கு வந்து சும்மா சிம்பிளாகவே கொடுக்குறாங்க இல்லையா, எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃப்ரீயாக கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
ஆமாம்.
ஸோ ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்கும் தாராளமாக கிடைக்கிற ஒரு பொருள் தான் கருவேப்பிலை. எல்லாரும் சாப்பிடும்போது தூக்கி போடுற ஒரு விஷயம். அதை நீங்கள் சட்னியாக பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு டைம் கருவேப்பிலை சட்னியாக எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஹேர் க்ரோத் எல்லாமே இருக்கும். உங்கள் உடம்புக்கும் நல்லது, உங்கள் முடிக்கும் நல்ல வலிமை கிடைக்கும், சீக்கிரமாக முடியும் நரைக்காது, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது கூட உணவு பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கோங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், இந்த ஆலிஸ் ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் சவால் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள்.
என்ன நேயர்களே, அதாவது நான் பேச வேண்டியதெல்லாம் அவங்க பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அவங்க சொன்னதை நேச்சுரலான ஃபுட் எடுத்துக்கோங்க, அப்புறமா எப்போவுமே உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, குளிர்ச்சியாக ஹெல்த்தாக சாப்பிடுங்க. விட்டமின் சி, விட்டமின் இ அதிகமாக இருக்கிற உணவுகள் அதிகமாக எடுக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது இன்னும் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். அம்மா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏர் ஆயில் ரொம்ப ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. கண்டிப்பாக ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த ஏர் ஆயில் கிடைக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.